தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு வடிவம் தயவுத்திரு வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு அன்பான வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சற்று முன்பு நமது அன்பு ஒளி எனும் இறைமனிதன் குழுவிலே ஒரு முக்கியமான பதிவை பதிவிட்டிருக்கின்றோம். அது வேற ஒரு அன்பர் அனுப்பி வைத்த பதிவு. அது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் ஒரு பகுதியாய் இருக்கிறீர்கள் என்பது போல இந்த பிரபஞ்சம் உங்களுக்குள் ஒரு பகுதியாய் இருக்கிறது. அதாவது இந்த பிரபஞ்சத்துள் நீங்கள் ஒரு சிறு பகுதி. அந்த கோட்பாட்டின்படி இன்னொன்று என்னன்னா, இந்த பிரபஞ்சம் உங்களுக்குள் ஒரு பகுதி அப்படின்னு சொல்றார். இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு வள்ளல் பெருமான் அகவல்ல நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. நம்முடைய சிற்றறிவுக்கு இது அனுபவம் கிடையாது. இது நம்ம உபாயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் இதுக்கு திண்டுக்கல் சுவாமி சரவணன் அவர்கள் விளக்கம் கொடுக்குறார். எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உடம்பு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த உடம்புன்றது ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எந்த ஒரு வினாடி நம்முடைய விந்து அணுவானது, தந்தையினுடைய விந்து அணுவானது தாயினுடைய கருமுட்டை என்கின்ற செல்லுக்குள் புகுகிறது. இது ஒரு செல்லு. அதாவது விந்து செல் என்பது இந்த மனித தேகத்திலே 200 வகையான செல்களிலே மிக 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 சிறிய செல் எதுன்னா விந்து செல்லு தான். அதே போல இந்த மனித உடம்புல மிக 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 பெரிய செல் ஒரு செல் எதுன்னா தாயினுடைய கருமுட்டை. இதுவும் அதுவும் ஒன்றா கூடுந்த அந்த செகண்ட்ல இருந்து அந்த பிண்ட வடிவமானது வளர ஆரம்பிக்குது. அது ஒரு சில குறிப்பிட்ட ஹவர்ஸ்க்கு அப்புறம் அது வளர ஆரம்பிக்குது. அதுக்கு தேவையான சத்து பொருள் உணவு தான். ஆனால் உணவு டைரக்டாக அது கொடுக்க முடியாதபடி இறைவன் தாயினுடைய தொப்புள் குழில் வழியாக அந்த தாய் சாப்பிடுகின்ற உணவினுடைய சாராம்சம் தாய்க்கும், அதில் ஒரு சிறு பகுதி அந்தந்த மாதத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தொப்புள் கொடி வழியாக அந்த கருவுக்கு போய் சேருது. அப்புறம் கரு வளருது. ஆக இந்த பிண்டம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோற்று, அதாவது உணவினுடைய தன்மாற்ற நிலைதானே தவிர வேற எதுவுமே இல்லை. ஆக இந்த அதுதான் அருணகிரிநாதர் வந்து அற்புதமாக சொல்வார். அருகு நுனி பனி அணைய சிறிய துளி பெரியதொரு ஆகம் ஆகிவோர் அப்படின்றார். ஆகம்னா உடம்பு. நம்முடைய உடம்பு எவ்வளோ பெரிய உடம்பா இருக்கு, 80 கிலோ, 60 கிலோ, 200 கிலோ கூட இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய உடம்பும் தாய் கருப்பையில் ஆரம்ப நிலை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சிறிய ஒரு அணு. அதாவது தாயினுடைய கருமுட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி முட்டை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கார். சிறிய பள்ளி முட்டை தான். அந்த ஒரு இது எப்படி வந்து அது அந்த பள்ளி முட்டை ஆக்டிவேட் ஆகுதுன்னா அதுக்கு மூலப்பொருள் தந்தையினுடைய விந்தணு இல்லைன்னா அது பிரயோஜனம் இல்லை. அப்போது அந்த பள்ளி முட்டை தான் வந்து நமக்கு வந்து தேகமாக இருக்குது, முதல் தேகமாக இருக்குது. எதுக்கு? அந்த விந்து செல்லு தான், விந்து செல்லுக்குள்ளே தான் ஆன்மா இருக்குது, அதுதான் அறிவு. ஆக அந்த பள்ளி முட்டை இருக்க தாய் கருமுட்டை வந்து அப்பு, தேவி, வாயு, பிரகிருதி எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. அதனுடைய சூக்குமம் அடங்கியிருக்கு. அந்த பஞ்சபூதங்களுடைய சூக்கும நிலை அதில் அடங்கியிருக்கு. மேற்கொண்டு அது என்லார்ஜ் ஆகிறதுக்காகத்தான் வந்து நம்ம புறத்திலிருந்து உணவுப் பொருள் ஆரம்பத்தில் சத்தம்சமாக தாயினுடைய தொப்புள் வழியாக போயிடுது. அப்புறம் நம்ம வந்து வெளியில் வந்த பிறகு நம்ம வாய் வழியாக தான் போகுது. ஆக நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் வந்து அது வந்து அந்த செல்கள் வந்து பல்கி பெருகுது. பர் செகண்ட், ஒவ்வொரு செகண்டும் அந்த பூத அணுக்கள், அந்த ஹியூமன் செல்ஸ் வந்து கூடிக்கிட்டே போகுது. பர் செகண்டு கூட அது ஒரு கணக்கு இருக்குது. அது எப்படி வருதுன்னா உணவின் மூலமாக தான் வருது. இப்போ சராசரி மனிதனுக்கு 27 லட்சம் கோடி செல்கள் ஆனது இந்த உடம்புன்றாங்க. இதெல்லாம் எதுன்னா உணவு தான். உணவுன்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணில் விளையிறது தான். தாவர செல்களில் அந்த ஒரு இது எடுத்துக்கிட்டோம்னா நிறைய தாவரங்கள்லாம் சேர்த்து தான் நமக்கு உணவாக வருது. ஒவ்வொரு தாவரத்தினுடைய விதையும் பூமியில் போய் நீரையும் காற்று இது பண்ணிக்கிட்டு அது வந்து அணுக்களை வந்து கிரகிக்குது. அது வந்து மினரல்ஸு பூமியிலேருந்து கிடைக்குது.
மற்ற இதெல்லாம் வந்து அணு சேர்க்கையில் தான் வந்து எல்லாமே வருது. இந்த ஃபேட்ஸு, ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் இந்த காற்றணுக்களுடைய விகிதாச்சார சேர்க்கை தான் உங்களுக்கு வந்து புரோட்டீனாகவும் இருக்குது, கார்போஹைட்ரேட்டாகவும் இருக்குது, விட்டமின்ஸாகவும் இருக்குது. அதில் வந்து மினரல்ஸ்லாம் கிடையாது. தேவையான மினரல்ஸ் வந்து அது பூமியில் நிறுத்துக்குது. மற்றபடி எல்லாம் காற்று வெவ்வேறு விகிதாச்சாரத்தில் அது வந்து கூடுகின்ற பொழுது அதுதான் புரோட்டீனாகவும் மாறுது, கார்போஹைட்ரேட்ஸாக மாறுது, விட்டமின்ஸாக இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து தான் நமக்கு வந்து இந்த ரோமம், தோல், ரத்தம், சதை, எலும்பு, இது வந்து எலும்பு, ரத்தம், நரம்பு, சுக்கிலம் அல்லது பெண்களுக்கு கருமுட்டை, இந்த 7 தாதுக்களான இந்த உடம்பு நமக்கு உருவாகுது. இதில் வந்து 200 வகைக்கான மேலே ஆர்கான்ஸ்லாம் வந்து வருது. இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உணவினுடைய தன்மாற்ற நிலை. இந்த உணவு எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செடி கொடியிலேருந்து மரங்கள்லேருந்து கிடைக்குது. அது எங்கேருந்து கிரகிக்குதுன்னா பூமியிலேருந்தும் காற்று மண்டலத்திலிருந்தும் கிரகிக்குது. ஆக இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு சிறு பகுதி தான் நமக்கு இந்த உடலாக மாறி இருக்கிறது. ஆக இந்த பிரபஞ்சத்தினுடைய அம்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தான் அது இந்த உடலாகு. ஆக இந்த உடல் நமக்கு வந்து பிரபஞ்சத்தினுடைய ஒரு சிறு பகுதி தான் நமக்கு உடம்பா மாறுது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு மட்டும் சிறு பகுதி இல்லை, இது போல எண்ணிறந்த கோடி கோடி கணக்கான உயிரினங்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சம் ஒரு சிறு தன்னுடைய ஒரு சிறு பகுதியை கொடுத்து அததுக்கு அந்தந்த உயிருக்கு ஒரு தேக வடிவத்தை கொடுத்து அந்த இயற்கையினுடைய செயல்பாடு நடந்து கொண்டே இருக்கிறது. இதுல 96 தத்துவ நிறைவு கொண்ட தேகம் தான் இந்த மனித தேகம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனையுமே அதில் இருக்கு. அதாவது பூமியில இரும்பு இருக்குன்னா நம்ம உடம்புல இரும்பு இருக்கு, பூமியில வந்து பொட்டாசியம் இருக்குன்னா நம்ம உடம்புல பொட்டாசியம் இருக்கு, பூமியில கால்சியம் இருக்குன்னா நம்ம உடம்புல கால்சியம் இருக்கு, பூமியில தங்கம் இருக்குன்னா நம்ம உடம்புல தங்கம் இருக்கு. எல்லாமே இந்த உடம்புல எல்லாமே இருக்கு. இப்போ இந்த காற்றினுடைய அம்சங்கள் எல்லாம் மாறி, காற்று, நெருப்பு எல்லாமே பஞ்சபூதங்கள் நிறைவா இருக்கு நமக்கு, சூக்கும நிலையில இருக்கு. ஆக இந்த உடம்பு அப்படின்றத நம்ம மனிதனா நினைக்கிறோம், இந்த உடம்பை தான் நாம மனிதனா நினைக்கிறோம். அப்படி அந்த நிலையில நாம அந்த கோணத்துல பார்க்கும்போது நாமெல்லாம் இந்த பிரபஞ்சத்துல இந்த ஒரு ஒரு பகுதியா இருக்கோம். இந்த பிரபஞ்சத்துல நாம் ஒரு பகுதி. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு சொந்தமானது தான் இந்த உடம்பு, நமக்கு சொந்தமானது கிடையாது.
அப்போ இது ஒரு இது உண்மை. இன்னொரு கோணத்துல பார்க்கும்போது இந்த பிரபஞ்சம் நம்மில் ஒரு பகுதி அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கீழ்நிலையிலிருந்து நம்ம முன்ன பார்த்தது கீழ்நிலையிலிருந்து, அதாவது புறநிலையிலிருந்து தேகமே நான் என்ற உணர்வுல கண்ணால காதால புலன்களால நாம் தெரிந்து கொண்டது இந்த அசுத்த பொருளாகிய இந்த தேகத்தையே சத்தாக நாம் கொள்கிறோம். இதுதான் வள்ளல் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல இந்த தேகமே ஆன்மாவாகவும் போகமே முக்தியாகவும் கொண்டுள்ள நிலை தான் நம்முடைய மருள் நிலை. இதுதான் நம்முடைய மருள் நிலை. இப்போ வந்து அடுத்த சொல்ற சென்டென்ஸ் வந்து இந்த பிரபஞ்சம் நம்மில் ஒரு பகுதின்றது தெருள் நிலையிலிருந்து அருள் நிலையிலிருந்து கண்டுகொள்ளப்பட்டது அடுத்த சென்டென்ஸ். இந்த பிரபஞ்சம் எப்படி நமக்குள்ள ஒரு பகுதியாகும்னா, நம்முடைய இந்த புறநிலையிலே தோற்றுகின்ற இந்த உடல் வடிவமானது ஆன்மாவின் உள்ளிருக்கும் நிராதார நிலையில் இருக்கின்ற கடவுள் ஆன்மாவின் கடைநிலை தோற்றம்தான் இந்த உடல். இப்போ நம்ம வந்து நம்முடைய மூல நிலை எந்தத்துல நம்ம உதிக்கிறோம், எந்தத்துல நம்ம உதிக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய மூல நிலை எதுன்னா அது அருள். அருள் தான் நமக்கு மூல நிலையா இருக்குது. அந்த அருள் தான் நமக்கு வந்து நான் நான் என்ற வண்ணத்திலே சுடர் நிலையில நமக்கு வந்து ஒவ்வொரு வினாடியும் அந்த நான் நான் என்ற வண்ணத்தில் விளங்குவதற்கு அதுக்கு ஒரு ஞான சக்தி தேவைப்படுது. அந்த ஞான சக்தியை நம்ம எங்கே பெற்றுக்கொள்ளுகின்றோம் என்றால் அருள் இடத்திலிருந்து தான் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆக அருள் தான் இங்கே அனுபவ வாழ்விற்காக, லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்காக இங்கே நான் என்ற வண்ணத்தோடு வருகின்றது. இப்போ அதுதான் வந்து உள்ளொளியா இருக்குது. உள்ளொளி தான் நம்முடைய மனிதனுடைய உண்மை நிலை, மூல நிலை. மனிதனுடைய மூல நிலை எதுன்னா உள்ளொளி. அந்த உள்ளொளி நிலையிலிருந்து தான் எல்லாமே இந்த பிரபஞ்சமே விரிந்திருக்குதான். அந்த உள்ளொளி ஓங்கிட உயிர் ஒளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலை. இப்போ இந்த கோட்பாடெல்லாம் மாறுது. எப்படி மாறுதுன்னா, அந்த உள்ளொளி தான் சிற்சபையா இருக்கிறது. அதுதான் கடவுளுடைய சிறப்பு வடிவம். அதுதான் கடவுளுக்கும் மனிதனுக்கும் பொது. அதாவது கடவுளுடைய அகண்ட வெளிமுற்றும் நிறைந்த அன்பு இருப்பாகிய கடவுள் விலங்கு நிலையில வருகின்ற ஒரு அவர் ஏற்றுக்கொண்ட சிறப்பு வடிவம்தான் ஆன்ம வடிவம். அதுதான் அருள்ஜோதி வடிவம். அது இங்கே விளங்க வருகின்ற பொழுது அது நான் என்ற உணர்வுல தான் அது எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். அனுபவம் அப்படின்றது இறைவனுக்கு அந்த சச்சிதானந்த அனுபவத்துக்கு துவாரம். என்ன துவாரத்தில் அதை அனுபவிக்க முடியும்னா நான் என்ற உணர்வு தான் இறைவனுக்கே துவாரமா இருக்கும். அது அந்த ஒரு அவருடைய நான் என்ற உணர்வை நாம் எனது என்று பற்றி கொள்ளுகிறோம் அறியாமையின் காரணமாக, சத்விசாரம் இன்மையின் காரணமாக. சத்விசாரம் இல்லாத காரணத்தினால் நான் என்பது நான் தான் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், கற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு மருள் நிலை. இருள் நிலைக்கும் தெருள் நிலைக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை தான் இந்த மருள் நிலையில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எப்படி இருக்கோம்னா நம்முடைய இருத்தலை பற்றிய ஒரு விழிப்புணர்வு எதுவுமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருத்தல் என்பது முழுக்க முழுக்க பரம்பொருளுக்கு மெய்ப்பொருளுக்கு சொந்தமானதை தவிர மற்ற யாரும் எந்த பொருளும் எந்த உயிரும் எந்த மனிதனும் தனது சுதந்திரத்தினாலே இங்கு இருக்க முடியாது என்பதுதான் மிக ரகசியமான ஒரு ஒன்று. ஆக நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் என்று இருந்து கொண்டிருப்பது முழுக்க முழுக்க அந்த உள்ளொளிக்கு சொந்தமானது. அதுதான் நமக்கு தெரியாத ஒரு ரகசியமா இருக்கிறது. இது ஆழ்ந்த ஒரு சத்விசார பழக்கத்தினால் மட்டுமே இந்த உண்மையை உணர முடியுமே ஒழிய பொறிபுலன்களினாலோ மனோ கரண உணர்வினாலோ ஜீவ அறிவினாலோ ஏன் ஆன்ம அறிவினாலோ கூட அறிய முடியாது என்கின்றார் நமது சுவாமிகள் தயாநிதி சரவணானந்த சுவாமிகள். அதனால அதுதான் அதை அறிய முடியுமே தவிர பிரிது எதுவுமே அறிய முடியாது. தன்னை தானே அறிந்து கொண்டு தனது இருப்பை இன்ப இருப்பாக மாற்றிக்கொள்வதற்காக தான் அந்த ஆன்மா என்கின்ற சிற்றம்பலம் சிறப்பு தோற்றம் ஆண்டவர் கொண்டிருக்கிறார். அவர் இங்கு வாழ வரும்போது எந்த உணர்விலே வாழ வருகின்றார் என்றார், அருள் உணர்விலே வாழ வருகிறார். அந்த அருள் உணர்வு நமது இதயத்தில் பிரதிபலிக்கும் பொழுது அது அருட்சுடர் நிலைக்கு வரும்போது நமக்கு நான் என்ற வண்ணத்தில் வருகின்றது. ஆக மனிதன் நான் என்ற வண்ணத்தின் ரகசியத்தை புரிந்து கொண்டானால் அவனுக்கு அழிவு என்பது இல்லை. ஏன் என்றால் அப்படி விளங்குவது அந்த நித்திய பரஞ்சுடர் தான். அந்த நித்திய பரஞ்சுடர் எப்பொழுதுமே சதா விளங்கி கொண்டுதானே இருக்கும். அது ஒருபோதும் அவியாது. அந்த ஒரு நிலை. அப்போ அந்த உள் ஒளி தான் அருள் என்று சொல்லப்படுகிறது. அந்த அருளுக்கு இரு பக்கம் கொண்டது. ஒரு பக்கம் அகநிலையாகவும் இன்னொரு பக்கம் புறநிலையாகவும் இருக்கு. அந்த புறநிலை தான் நம்ம பெருஞ்சோதி நிலைன்றோம். அந்த பெருஞ்சோதியை, அந்த அருட்பெருஞ்சோதியில அருள் என்பது உள்ளே இருக்கின்றதும் பெருஞ்சோதி என்று புறத்தில் இருக்கின்றதுமாக. ஆக அருட்பெருஞ்சோதி என்றது சொல்லளவிலே அருள் என்றும் பெருஞ்சோதி என்றும் பிரித்து விடலாமே ஒழிய, ஆனால் உண்மையில் அருட்பெருஞ்சோதியை பிரிக்க முடியாது. அதாவது அகத்தும் புறத்தும் ஓர் வள்ளல் இருப்பதால் வாட்டம் ஏன் என்பது வள்ளல் பெருமானுடைய உபதேசம். அகத்தும் புறத்தும் ஓர் வள்ளல் இருக்கிறார். வள்ளல் அப்படின்னு உள்ளவும் இருக்கிறார், வெளியும் இருக்கார். ஆனா வெளியில அவரை கண்டுகொள்ள முடியாது. வெளியில பெருஞ்சோதியா இருக்கார். அந்த பெருஞ்சோதியை கூட கண்ணால் காணுகின்ற ஜோதி அல்ல. அருட்பெருஞ்சோதி இது பெருஞ்சோதி என்பது கண்ணால் காணக்கூடிய பெருஞ்சோதி அல்ல. அது மெஞ்ஞானத்தினாலே அனுபவ ரீதியாக கண்டு கொள்ளக்கூடியது அந்த பெருஞ்சோதி. ஆனா அந்த பெருஞ்சோதியில ஆண்டவர் அருளிலிருந்து ஐந்து சக்தியை அந்த பெருஞ்சோதியில, அந்த பெருஞ்சோதி என்பதே ஐந்து சக்தியினால் ஆனது தான். அந்த பெருஞ்சோதி தோற்றறிய பெருஞ்சோதி, அந்த தோற்றறிய பெருஞ்சோதி பரநாதத்தே தோன்றியது அப்படின்னு சொல்லுவார் வள்ளல் பெருமான். அந்த அது ஒரு ஜோதி மலையாக இருக்கிறது. அதை தான் பொன்னம்பலம் அப்படின்றார். அதான் ஆணி பொன்னம்பலத்தை கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி ஜோதி மலை என்று தோன்றிற்று அப்படின்றார். அந்த ஜோதி மலை என்று தோன்றிற்றுன்னா அது அனுபவத்துக்கு வருது. தோன்றிற்றுன்னா கண்ணுக்கு இல்லை, அந்த மெஞ்ஞானத்துக்கு அவருக்கு வள்ளல் பெருமானுக்கு அனுபவத்துக்கு வருது. எந்த ஒரு குறிப்பிட்ட ஆன்மாவுக்கும் அது அனுபவத்துக்கு வந்துதான் ஆகணும். அது வரையில பிறப்பு இறப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஆக அந்த பெருஞ்சோதி மலை எல்லை என்பது இருக்கிறதான எல்லையே கிடையாதான். அந்த பிரபஞ்சத்துக்கு எல்லை என்பது கிடையாது. அது அகண்ட வெளியே வெளிமுற்றும் நிறைந்தது தான் அந்த பெருஞ்சோதி மலை. அந்த ஜோதி மலையைத்தான் தோன்றிட்டுன்னு அனுபவத்தில் வருது. அதில் ஒரு வீதி உண்டாச்சு. அந்த வீதி அப்படின்னா இது நம்ம தெரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல. வீதி அப்படின்னாலே எதுன்னா சாலைன்னு அர்த்தம். வீதி அப்படின்னாலும் சாலை அப்படின்னாலும் மார்க்கம் அப்படின்னாலும் நெறி அப்படின்னாலும் ஒரே பொருள். அந்த மார்க்கம் சாலை என்பது என்ன என்றால் அதுதான் தர்மசாலை. அந்த தர்மசாலை தான் சிற்சபையா இருக்குது. அதுதான் தனிப்பெரும் கருணை. தனிப்பெரும் கருணை என்பதுதான் ஆண்டவருக்கு தர்மசாலையாக இருக்கிறது. தர்மசாலை என்பது அந்த அருள் விளக்கம் வெளிப்படுகின்ற இடம்தான் தர்மசாலை, அதுதான் சிற்சபை அப்படின்றாரு தயாநிதி சுவாமி சரவணானந்த அவர்கள். ஆக சாலை, சங்கம், சபை இது மூன்றுமே ஒரே இடத்துல நம் தலைக்கு நடுவில் இருக்குது. அதுதான் சிற்சபையா இருக்கு. அந்த சிற்சபையிலிருந்து விரிந்தது தான் இந்த பெருஞ்சோதி பிரபஞ்சம். ஆனா நமக்கு அந்த ஜோதி தெரியாம அந்த ஜோதியினுடைய மாற்ற தோற்ற நிலைகள் அனந்தம் கோடி கோடி அண்டங்களாகவும், அந்த ஒவ்வொரு அண்டத்தில் விளங்குகின்ற பற்பல கோள்களாகவும், அந்த கோள்களின் நில உலகத்திலே விளங்குகின்ற அந்த அனந்தா அனந்தம் கோடி கோடி பிண்டங்களாகவும் பொருள்களாகவும் செயல்களாகவும் அனுபவங்களாகவும் ஏன் உணர்வு அலைகளாகவும் கூட அந்த ஜீவனில் ஏற்படுகின்ற அந்த அனித்திய உணர்வுகள் கூட இந்த பெருஞ்சோதியிலிருந்து இருக்கிற ஞான சக்தி தான் அந்த நமக்கு புறத்துல உணர்வாகவும் இருக்கு. அந்த மனோகரணத்தில் ஜீவனிலே ஏற்படுகின்ற அந்த புற உணர்வு அனுபவங்கள் எல்லாமே இந்த பெருஞ்சோதியின் செயல்பாட்டினால்தான், அதுல ஞான சக்தியின் செயல்பாட்டினால்தான் இதெல்லாம் நமக்கு வருது. ஆக இந்த பெருஞ்சோதி எங்கிருந்து வெளிப்பட்டிருக்கிறதுனா நம் தலைக்கு நடுவுல இருக்கிற சிற்சபையிலிருந்து. அந்த சிற்சபையில தான் அந்த அருள் விளக்கு இருக்கு. அந்த அருள் விளக்கு தான் அருட்சுடராகும் போது நான் இருக்கிறேன் அப்படின்ற உணர்வு இந்த உடல் முழுதும் வியாபித்து விளங்குது. அதுக்கடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஜோதி நிலை. அந்த ஜோதி நிலை தான் நம்ம இந்த உடலும் இதன் தொடர்ச்சியாக இந்த பெரும் பிரபஞ்சமும் அடங்கியிருக்குது. ஆக இவ்வளவு பெரிய பொற்சபை அல்லது பொன்னம்பலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பெருஞ்சோதி பிரபஞ்சம் எங்கிருந்துன்னா சிற்சபையில் அடக்கமாயிருது. சிற்சபையிலிருந்து வெளிப்பட்டதுதான் நாம் வெளியில் பார்க்கின்ற எல்லையற்ற பிரபஞ்சம். இவ்வளவு பெரிய ரகசியமும் இதுவரையில எந்த ஒரு சமய மத யோக மார்க்கங்களிலும் வேதாகமங்களிலும் விளங்கவில்லை. இப்பொழுதுதான் சுத்த சன்மார்க்கத்திலே விளங்குகின்றது. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இறைவனே சொல்றார், அந்த வேதாகமங்கள்லாம் சூதாக சொல்லணும் சொல்லி உண்மையை சொல்லவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இறைவனே இந்த வேதாகமத்தை ரெண்டா பிரிக்கிறாராம். இது திண்டுக்கல் சுவாமி சரவணானந்த அவர்கள் நமக்கு தெரிவித்த ஒரு ரகசியம். இறைவன் ரெண்டா பிரிக்கிறார் வேதாகமத்தை. ஒரு வேதாகமன்றது உள்ளே இருக்கிறது, அதை கண்ணால பார்க்க முடியாது. அந்த வேதாகமம் தான் கடவுள் ஆன்மாவாக சிற்சபையாக இருக்கிறது. புறத்தில் நாம் காணுகின்ற உலகரி வேதாகமம் என்றார். உலகத்திலே நாம ஏட்டுல தெரிஞ்சுக்கிற வேதாகமம் உலகறி வேதாகமம். உள்ள இருக்கிற வேதாகமம் தான் உண்மையான கடவுள். அங்க வந்து எழுத்துக்களும் இல்லை, சொற்களும் இல்லை, எதுவுமே இல்லை. அது வந்து மௌன மொழி. அது மௌன மொழி. அது பிரணவ ஓங்கார பிரணவ நாதமாக ஆண்டவர் இருக்கிறார். அங்கிருந்து அங்க ஒரு சொல் என்று சொல்லப்படுகின்ற ஓங்காரமான புறத்தில் அதை பற்றி அதனுடைய ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால்தான் உலகறி வேதாகமத்தில் எண்ணற்ற கோடி கோடி சொற்பிரபஞ்சங்களாக இருந்து அப்படி வந்து கூட ஆண்டவருடைய உண்மையை இதுவரையில் எந்த வேதாகமும் விளங்க வைக்கவில்லை. அதனால இந்த உலகமறிந்த உலகறி வேதாகமத்தை பொய் என கண்டறி அப்படின்றார். அப்ப மெய்யென கண்டறியக்கூடிய அந்த வேதாகமம் தான் கடவுளா இருக்காரு. அதுக்கு பேரு ஊன்றிய வேதாகமம் அப்படின்றார். ஊன்றிய வேதாகமம் உனக்காகும். அதுதான் உனக்குள்ள இருக்கு, அதுதான் நீயாக இருக்கிற, அதுதான் கடவுளாக இருக்கிறது. இரண்டு அந்த இடத்துல இருபொருள் இல்லை, உண்மை என்கின்ற இயற்கை உண்மை என்ற சத்து பொருள் தான் இந்த வேதாகமங்களுக்கெல்லாம் ஆதார மூலப்பொருளாக இருக்கிறது என்பதைத்தான் ஊன்றிய வேதாகம் என்று சொல்லப்படுகின்ற அது ஊன்றிய திருவடியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தயாநிதி சுவாமி சரவணானந்தர்கள் அந்த பாடலுக்கு வந்து விளக்கம் சொல்றார். அதான் வள்ளல் பெருமான இறைவனே சொல்றார், ஊன்றிய வேதாகமம் அதுதான் உள்ளொளியாக இருக்கிறது, அதுதான் சிற்சபையாக இருக்கிறது, அதுதான் நாமாக இருக்கிறோம். இது உலகறி வேதாகமத்துல இதுவரையில உண்மை வெளிப்படவில்லை அப்படின்னு அந்த ஊன்றிய வேதாகமத்திலிருந்து நேரடியாக வந்த அந்த சொற்பொருளும் இலக்கியம் தான் அதை பொய் என கண்டறியல். அதுதான் நமக்கு அற்பமாக இப்பொழுது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து வள்ளலாராக இருந்து அந்த திருவாய் மலர்ந்துடைய அந்த உண்மையை இப்பொழுது வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆக இந்த பிரபஞ்சமே நமக்குள் அடக்கம் அப்படின்றது தான் உண்மை. அதனால்தான் வள்ளல் பெருமான் தனக்குள்ளதான் அந்த பிரபஞ்சத்தை பார்க்கிறார். அண்டகோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போல் அங்கு உள்ள செய்தியே. எப்படி வெளியில போய் பிரயாணம் பண்ணி அண்ட வெளியெல்லாம் போய் பிரயாணம் பண்ணார்னா இல்லை, இருந்த இடத்துல இருந்து சிற்றபைக்குள்ளவே அனைத்தும் அடங்கி இருந்து அது வெளிப்பட்ட ஒரு நிலை தான் வெளியில வளர்ந்துருக்கு. அதனால இருந்த இடத்திலிருந்தே எல்லாம் தானாகி நிற்கின்ற ஒரு நிலை. அதுதான் இவ்வளவு பெரிய பிரபஞ்சம், எல்லையிட முடியாத இந்த ஜோதிமலை என்று சொல்லப்படுகின்ற பொன்னம்பலம் சிற்றபையிலே அடங்கியிருக்கிறது. ஆனால் வந்து அகம் புறம் என்ற இருநிலைகளை கொண்டது அப்படின்றார். அதனால்தான் நம்ம சத்தியஞான சபைக்குள்ள புகுகின்ற பொழுது அந்த சைவ ஆகமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றசபை தனியாக பொற்சபை தனியாக இரண்டு பக்கமும் இருக்கும், நடுவில் வந்து சத்திய ஞான சபை அப்படின்னு சொல்றார். உண்மையில பார்த்தோம்னா சிற்றசபை பொற்சபைன்ற இரண்டு தான் இருக்கு. புதுசா வந்து சத்திய ஞான சபைன்னு சொல்லிட்டு தனியா எதுவுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு வந்து இரண்டுக்கு நடுவுல சத்திய ஞான சபை வச்சிருக்காங்கன்னா, சிற்றசபை பொற்சபை என்று பிரித்து பார்க்க கூடாது. அப்படி பிரித்து பார்த்ததினால்தான் அந்த பொற்சபையின் ஒரு கூறாக இந்த உடலும் உயிரும் தனியா இருக்கிறதா கண்டு இந்த உடலும் உயிரும் பிறப்பு இறப்புக்கு உட்பட்டது, அனித்தியமானது, இது தேவையில்லை, இது கலந்து போனால்தான் நாம் முக்தி அடைய முடியும் அப்படின்னு பொற்சபையை விட்டுட்டு சிற்சபைக்கு உள்ள புகுந்ததுனால்தான் பிரச்சனை. அவங்களுக்கு வாழ்வு என்பது சூன்யமாய் போனது. காரணம், அவர்கள் பொற்சபையின் ஒரு பகுதி தான் நமக்கு உடல், உயிர், மனம். இதை விட்டுட்டு போகக்கூடாது. அதனால தான் வள்ளல் பெருமான் அந்த ஞான சிறையில பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்னு ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்றார். ஆக பொற்சபையும் சிற்சபையும் உண்மையில பிரிக்க முடியாது. அதனால தான் வள்ளல் பெருமான் சத்திய ஞான சபை அப்படின்னு சொல்லிட்டு நான் அது வேறுபடுத்தி காமிக்கிறார், வேற ஒன்றும் இல்லை. சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன். ஏன்னா அங்கே அந்த சத்திய ஞான சபையில சிற்சபை பொற்சபை அடங்கிடுது. அங்கே ஊன்றிய திருவடி தூக்கிய திருவடி அப்படின்னு பிரிக்க முடியாதபடி ஒரே ஒரு திருவடியா உள்ளுக்குள்ள அகமும் புறமும் ஒன்றிய அனக நிலையில விளங்குறது தான் சத்திய ஞான சபை. இதை பற்றி சொல்றது தான் அந்த ஒரு கருத்து. நன்றி ஐயா. தயவு வந்தனம் வந்தனம் தயவு.